அதாவதுங்க, எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எருவ மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த எருவ மாட்டுக்கு மழை பெஞ்சாலும் தெரியாதுங்க, வெயில் அடித்தாலும் தெரியாது, உரைக்கவே உரைக்காது. அதே மாதிரி தான் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருளை கட்டுப்படுத்துங்க கட்டுப்படுத்துங்க நாமும் தினமும் ஒரு பதிவு போட்டுட்டு இருக்கோம். ஆனால் உரைச்ச மாதிரியே தெரியல. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒருத்தரை மது போதையில் நாலஞ்சு பேர் சேர்ந்து வெட்டி படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. முந்தா நாள் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் டெலிவரி பண்ணுற ஒரு பையனை நாலஞ்சு பேர் சேர்ந்து வெட்டிட்டாங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில், அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனில். இந்த மாதிரி தினம் தினம் கஞ்சா போதையில் மது போதையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்முடைய மாரத்தான் அமைச்சர்கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு கஞ்சா செடி கூட தமிழகத்தில் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பாருங்களேன், அவங்க நடத்தக்கூடிய அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலான கீழ்ப்பாக்கத்தில் மூன்றடி உயரத்துல கஞ்சா செடி வளர்ந்துருந்தது. அதை நாம பிடிக்கிட்டு போய் காமிச்சோன்னாக்கா நம்ம மேல வழக்கு போடுவாப்புல. அதுவும் போக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்ல மணவாளன் நகர் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ரோட்டு ஓரம் எல்லாமே கஞ்சா செடி தாங்க. ஒண்டிக்குப்பம் மணவாளன் நகர்லாம் ரொம்ப ஃபேமஸ் கஞ்சா செடி வளர்க்குறதுல. அமோகமா விற்பனை வந்து சேல் ஆயிட்டு இருக்குது. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல நூற்றி நாற்பது கிலோ கஞ்சாவை பிடிச்சிருக்கிறாங்க. ராமநாதபுரத்துல ஐநூற்றி அறுபத்தி நாலு கிலோ, திருச்சியில நாலு கிலோ கஞ்சா. இந்த மாதிரி தமிழகத்துல முப்பத்தெட்டு நாற்பது மாவட்டங்கள் இருக்குதுன்னா எல்லா மாவட்டங்கள்லயும் அமோகமாக சேல் ஆயிட்டு இருக்குது கஞ்சா விற்பனை. திருவள்ளூர்ல பொதுமக்கள் வந்து ஓப்பனா பேசுறாங்க. ஏங்க, இரவு நேரத்துல போலீஸ் கிடையவே கிடையாது. ஆந்திரால இருந்து நிறைய போதைப் பொருட்களை வந்து கடத்திட்டு வர்றதாக செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. எப்பெல்லாம் வந்து டிஎம்கே ஆட்சியை பிடிக்கிறாங்களோ அப்பெல்லாம் வந்துட்டு மது விற்பனை, கஞ்சா விற்பனை, கட்ட பஞ்சாயத்து, கொள்ளை கொலை சம்பவங்கள், பாலியல் சம்பவங்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் அமோகமாக இருக்கும். அதற்கு பெயர் பெற்ற ஒரு கட்சி எது, ஆட்சி எதுன்னா அது டிஎம்கே மட்டும்தான். அதுவும் போக நாம படிக்கிற காலகட்டத்துல பள்ளிக்கூடங்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல என்ன வித்துட்டு இருப்பாங்க, நீங்களும் வாங்கி சாப்பிட்டுருப்பீங்க. குச்சி மிட்டாயி, தேன் மிட்டாயி, கமர்கட்டு, மாங்காய் பத்தை, எள்ளு உருண்டை, இந்த மாதிரி தான் நாம வாங்கி சாப்பிட்டோம். ஆனா இப்ப போய் பாருங்க, திராவிட மாடல் ஆட்சியில, சாரி கஞ்சா மாடல் ஆட்சியில போய் பாருங்க, இருக்கிற கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், அது அரசு பள்ளி இல்ல தனியார் பள்ளி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல என்ன சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்றத நீங்க ஒரு முறை போய் செக் பண்ணி பாருங்க. என்ன அங்க வித்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா போதைப் பொருட்களை வித்துட்டு இருக்கிறாங்க. சாக்லேட் ரூபத்துல வித்துட்டு இருக்கிறாங்க. மாத்திரைகள் கிடைக்குது, புகையிலை கிடைக்குது, சிகரெட் கிடைக்குது, பீடி கிடைக்குது உள்ள. இன்னும் சொல்ல போனால் நீங்க ட்ரிங்க்ஸே அங்கே வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள், கல்லூரி பக்கத்துல டாஸ்மாக் மட்டும் இல்லைங்க, இந்த கடைகள்ல போதைப் பொருட்களும் அமோகமாக சேல் ஆயிட்டு இருக்குது. பொதுமக்களுடைய கோரிக்கை என்னன்னா, பொதுமக்கள் மட்டும் இல்லைங்க, நீதிமன்றமே அதைத்தான் சொல்றாங்க. பள்ளிக்கூடங்கள் பக்கத்துல, கல்லூரிகள் பக்கத்துல டாஸ்மாக ஓபன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா பாருங்க, தெருவுக்கு நாலு டாஸ்மாக் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்கள், அது கொலையா இருக்கட்டும், கொள்ளையா இருக்கட்டும், பாலியல் சம்பவங்களாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் மூல காரணம் என்னன்னா இந்த மது விற்பனை, மது போதை, கஞ்சா போதை. நார்மலா ஒரு மனிதனால இதெல்லாம் பண்ணவே முடியாதுங்க. கல்லூரிகள்ல இன்னைக்கு நிறைய மாணவர்களை வந்து கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க தமிழக காவல்துறையே. கஞ்சா விற்பனை அவ்வளவு அமோகமாக இருக்குது கல்லூரிகள்ல. எந்தெந்த ரூபத்துல வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல. இதையெல்லாம் யார் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் தான் இதை கட்டுப்படுத்தணும். டிஎம்கே தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரோம், வெளிநாடுகள்ல அவ்வளவு முதலீட்டை நாங்க வந்து வாங்கி இருக்கிறோம், அதன் மூலமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னாங்க. படிப்புக்கேற்ற வேலை கிடைச்சது அப்படின்னா இரவு நேரத்துல சோத்து மூட்டையை தூக்கிட்டு வீடு வீடா ஏங்க அந்த இளைஞர்கள்லாம் போயிட்டு இருக்கிறாங்க? அப்படி போனதுனால தானே வேளச்சேரியில ஒரு பையனை வெட்டினாங்க போதை கும்பல்லாம். தமிழக முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இரவு நேரத்துல ரோந்து போக மாட்டீங்க, இரவுல நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களையும் தடுக்க மாட்டீங்க, பகல்ல நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களையும் உங்களால தடுக்க முடியாது. தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, கட்டுப்படுத்தவே முடியல. கட்டுப்படுத்த முடியாத ஒரு தோல்வியற்ற அரசாங்கமாக இன்னைக்கு கஞ்சா மாடல் அரசாங்கம் உள்ளது. ரகுபதி அமைச்சர் சொல்றாங்க, தமிழகத்துல ஒரு கஞ்சா செடி கூட நீங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. திருவள்ளூர் மாவட்டம் தமிழகத்துல இருக்கா இல்ல ஆந்திரால இருக்குதா? நாகப்பட்டினம் எங்க இருக்குது? விழுப்புரம் எங்க இருக்கு? திருச்சி எங்க இருக்குது? இதை கட்டுப்படுத்த கூட உங்களுக்கு திராணி இல்லை அப்படின்னா நீங்க எதுக்கு ஆட்சியில் இருக்கிறீங்க? எதிர்கட்சியாக டிஎம்கே இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் ஐயா வந்து உச்சரிக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? ஒரே ஒரு பெயர் என்ன தெரியுங்களா? அவருடைய தாரக மந்திரம் எது தெரியுங்களா? ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும். அவர் வீட்டுல குழாயில தண்ணி வரலன்னா கூட ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கட்ட பஞ்சாயத்து, இந்த கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராயம், பாலியல் சம்பவங்கள், எல்லா துறைகளும் இன்னைக்கு ஃபெயிலியர் மாடல் இது. அப்ப இதற்கெல்லாம் வந்து தார்மீக பொறுப்பேற்று என்னைக்கோ வந்துட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி விலகி இருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விடுத்து தமிழகம் வந்துட்டு முதல் இடத்துல இருக்குது. எதுல முதல் இடத்துல இருக்குது? தொழில் துறையில முதல் இடத்துல இருக்குது, கல்வியில முதலிடம், மருத்துவத்துல முதலிடம், அப்படியே கஞ்சா விற்பனையிலேயும் முதலிடம் அப்படின்னு முதல்வர் சொல்லணும். அந்த அறிக்கையை தைரியமாக வெளியிடணும். கஞ்சாவில முதல் இடம் எது தெரியுங்களா? இருபத்தி ஒன்பது மாநிலங்கள்ல தமிழ்நாடு தான் முதல் இடம். அதை யாராலையும் மறுக்க முடியுமா? டிஎம்கேவால அதை மறுக்க முடியுமா? இப்ப பொங்கலுக்கு மட்டும் ஐநூற்றி எழுபத்தி எட்டு கோடி விற்பனையாயிருக்குது மது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளி பொங்கல் வந்துட்டா ஒரு டார்கெட் வச்சுடுவாங்க, நியூ இயர்க்கு ஒரு டார்கெட் வச்சுடுவாங்க. மது விற்பனை நடந்தே ஆகணும். எப்படி நடக்கு, ஏது நடக்குது, குழந்தைங்க வாங்கி குடிக்கிறாங்களா, இளைஞர்கள் வாங்கி குடிக்கிறாங்களா, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் நாங்க சொன்ன அந்த அமௌண்ட்டுக்கு மது சேல்ஸ் ஆகணும். இல்லை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய லேடிஸே குரல் கொடுக்குறாங்க, ஏங்க விற்பனை குறைஞ்சிட்டுன்னு கேட்கறாங்க. அப்படி ஒரு வீடியோ வெளியே வந்தது, ஆச்சரியமா இருந்தது எனக்கு பார்க்கும் பொழுது.
அப்படி வந்துட்டு குடியும் குடுத்தனமாக இன்னைக்கு மக்களை மாற்றி வைத்திருக்கக்கூடிய ஒரு பெருமை, ஒரு சாதனை வந்து டிஎம்கே அரசாங்கத்தை மட்டும்தான் சாரும். அதுவும் போக கட்ட பஞ்சாயத்து. இன்னைக்கு ஆளுங்கட்சியினர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்கன்னா லாஜிக் இருக்குங்க, ஆளுங்கட்சி. ஆனால் ஆளுங்கட்சி கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்க அமோகமாக இந்த கட்ட பஞ்சாயத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைக்கு கடைக்கு மாமூல் வாங்கிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் எல்லாம் மிரட்டுறாங்க. ஒரு தொழில் இங்க பண்ண முடியல. தொழிலதிபர்களை வந்து மிரட்டி பணம் பறிக்கிறாங்க. கேட்டா நாங்க ஆளுங்கட்சியோட கூட்டணிங்க, நாங்களும் ஆளுங்கட்சி தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படித்தான் இன்னைக்கு காலையில நிஷா அப்படின்ற ஒரு லேடி வந்து உயிர் பயத்துல பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து ஏரோடான் அப்படின்ற ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம சுற்றுலா போறோம் இல்லையா, பேருந்துகள்ல, ட்ரெயின்ல, அதே மாதிரி ஹெலிகாப்டர்ல வந்து நீங்க சுற்றுலா போகலாம். அந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த லேடிக்கு Thiruporur V C K M L A S S Balaji வந்து மிரட்டல் கொடுத்திருக்கிறாரு. கோடி கோடியா பணம் கேட்டுக்கிறாரு. தந்தே ஆகணும், நீங்க மட்டும் சம்பாதிச்சா போதுமா, நாங்க ஆட்சியை பிடிச்சு என்னங்க இருக்குது, சம்பாதிக்க முடியலங்க, அதனால எங்களுக்கு வந்து நீங்க பங்கு கொடுத்தே ஆகணும். தொடர்ச்சியாக வந்து எங்களை டார்ச்சர் பண்றாரு, பணம் பணம் கேட்டுட்டே இருக்கிறாரு, எங்களுடைய நிறுவனத்தை வந்து சீல் வச்சுட்டாரு. நாங்க லீகலி மத்திய அரசிட்ட மாவட்டத்துல பர்மிஷன் வாங்கி இந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கோங்க. நிஷா அப்படின்ற அந்த லேடி வந்து தமிழக சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவை பார்த்து, கோவளத்துல எங்களால் இந்த கம்பெனி ரன் பண்ண முடியலைங்க, தயவு செய்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க, அவர் மேல ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு ஒரு மனு ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க.
திரு பாலாஜி சார் அவர்கள் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எங்களுக்கு. We got all the approvals. D G C A rules படி தான் எங்களோட ஹெலிபேட் அமைக்கப்பட்டிருக்கு. ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டே இருக்காரு, த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருக்காரு எங்களை. நீங்கள் வந்து ஆக்சுவலாக இது என்னென்னா பிரைப் கேட்டாங்க, நாங்கள் அதை கொடுக்கல, எங்கள் கம்பெனி கொடுக்கல. அதுக்காக அவங்களே சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் சம்பாதிக்கிறீங்க, இந்த ப்ரைவேட் கம்பெனி மட்டும் சம்பாதிக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் டேரெக்டாக சபாநாயகர் சாரை பார்க்க வந்தோம். ஸோ ஐயா கிட்ட கொடுத்துருக்கோம், அவங்க நான் கூப்பிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அதற்கு Thiruporur M L A S S Balaji ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. நம்ம கவுண்டமணி சொன்ன மாதிரி கழுத மேய்க்கிற பையனுக்கு மட்டும் அறிவா அப்படின்ற மாதிரி விசிகே இப்படி ஒரு உடன்பிறப்பா அப்படின்னு நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஹெலிகாப்டர் பறக்கிறதுனால திருப்பூர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் அச்சம் அடைகிறாங்க, பயப்படுறாங்க. அதுவும் போக பைலட்டுக்கு ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியுமா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல. நாங்க அதை தான் கேட்டோம், என்னென்ன பர்மிஷன்லாம் நீங்க வாங்கியிருக்கீங்க அதெல்லாம் எங்களுக்கு லீகலா கொடுங்கன்னு நாங்க கேட்டோம். இது ஒரு குற்றமாங்க, இதற்கு போய் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவரு அறிவுபூர்வமான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறாரு.
பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய ஐயம் அச்சத்தை வெளிப்படுத்தினாங்க. அங்க வந்து ஹெலிகாப்டர் ரைடு ஒரு ரைடு வந்து நடத்திட்டு இருக்காங்க. அது மீது வந்து தங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்தினார்கள். பறக்குற இந்த ஹெலிகாப்டர், இந்த ஹெலிகாப்டர் எந்த வருஷத்துது, என்ன மாடலு, அதை யார் சர்டிஃபை பண்ணியிருக்கா, இதையெல்லாம் மாநில அரசு அல்லது இங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் அதையெல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்துவிட்டு அதை வந்து அனுமதிக்கணும். நமக்கு வந்து யார் இது மாதிரியான சுற்றுலா விஷயங்கள் நடக்கிறது தவறு ஒன்றும் இல்லை.
ஒரு நிறுவனம் நடத்தக்கூடியவங்களுக்கு மத்திய அரசு மாநில அரசுடைய கட்டுப்பாடுகள் என்னன்றது தெரியாமல நடத்துவாங்க. அதனுடைய ப்ராசஸ் என்ன, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன தெரியாமலே நடத்துவாங்க. அதையெல்லாம் தாண்டி திருப்போரூர் எம்எல்ஏக்கு என்னங்க அந்த அளவுக்கு அக்கறை மக்கள் மீது? எனக்கு புரியலைங்க. மக்கள் ஹெலிகாப்டரை பார்த்து பயப்படுறாங்களாம். கஞ்சா போதையில மது போதையில இன்னைக்கு வீதிக்கு வீதி கொலை நடந்துட்டு இருக்குதுங்க. பொதுமக்கள் வெளியில நடமாட முடியல. பாலியல் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது, அத்துமீறல்கள், கொலை கொள்ளை சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. அதையெல்லாம் பார்த்து பொதுமக்கள்லாம் வந்து பயப்படல, மகிழ்ச்சியா இருக்காங்க போல தெரியுது. ஹெலிகாப்டர் மேல பறக்கும் பொழுதுதான் மக்களுக்கு ஒரே பதட்டமா இருக்குதுங்க. எஸ் எஸ் பாலாஜி எம்எல்ஏ, உங்களை தான் நான் கேட்கிறேன். உங்க பகுதியில திருப்போரூர்ல நீங்க இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தொகுதியில எந்த பிரச்சனையுமே இல்லையா? ஹெலிகாப்டர் பறக்கிறது மட்டும்தான் பிரச்சனையா? காலையில ஒரு வீடியோ பார்த்தேங்க. அண்ணன் திருமா வந்து சொல்றாங்க, என்ன என்னோட கட்சியை கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. நாங்க அப்படிலாம் இது வரைக்கும் யாரையும் மிரட்டி வாங்கினது இல்லை, ஒரு ரூபா கூடங்க மிரட்டி வாங்கினது இல்லை. மக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா காவல்துறைக்கு போங்கன்னு தான் நாங்க சொல்றோம். ஆனா நாங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி எங்களை பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. எங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமான்னு அண்ணன் வருத்தப்படுறாப்புல. பார்க்கும்போது எனக்கே வருத்தமா இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா திருப்போரூர் விசிகே எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜியோடைய வீடியோ வெளியில வருது. அப்ப அண்ணனுக்கு எவ்வளவு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்குன்றது நீங்க திங்க் பண்ணி பாருங்களேன். ஆக கஞ்சா மாடல் ஆட்சியில கஞ்சா அமோகமாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. கட்ட பஞ்சாயத்து மாடல் ஆட்சியில கட்ட பஞ்சாயத்து அமோகமாக நடந்து கொண்டிருக்கிறது. எந்த துறையில வந்துட்டு தமிழகம் முன்னேறி இருக்குதோ இல்லையோ தெரியலங்க. ஆனால் கட்ட பஞ்சாயத்து பண்றதுல தமிழகம் வந்து முதலிடம் பிடிச்சிருக்குது. போதையில நடக்கக்கூடிய கொலை சம்பவத்துல முதலிடம் பிடிச்சிருக்குது. பாலியல் சம்பவங்கள்ல முதலிடம் தமிழ்நாடு தான். கஞ்சா போதை விற்பனையில முதலிடம் தமிழ்நாடு தான். உடன்பிறப்புகள் பண்ணக்கூடிய ஊழல்ல தமிழ்நாடு தான் முதலிடம். இப்படி நாம லிஸ்ட் கொடுத்துட்டே போகலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து கஞ்சா மாடல் ஆட்சி என்பது ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒருபோதும் வந்து இனிமேல் ஆட்சியை பிடிக்க முடியாது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சாட்சியாகத்தான் இன்னைக்கு தினம் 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 இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை பிளஸ் அபராதம் இருக்குது. அதையும் தாண்டி தேர்ட்டி ஒன் ஏ என்ன சொல்லுது சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம். போதைப் பொருள் கடத்துறாங்கன்னு தெரிஞ்சா தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம். ஆக போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்கணும் அப்படின்னா தண்டனைகள் வந்து அதிகமாக இருக்க வேண்டும். இரவு நேரத்துல கூட ரோந்து போறதுக்கு காவல்துறையினர் கஷ்டப்படுறாங்க அப்படின்றப்ப இவங்க மாநில எல்லையில வரக்கூடிய இந்த போதைப் பொருளை வந்து எப்படி தடுக்க போறாங்கன்றது நமக்கு தெரியவே இல்லை. மக்களை உங்களால பாதுகாக்க முடியல, இரவு நேரத்திலையும் பாதுகாக்க முடியல, பகல்லையும் பாதுகாக்க முடியல, குற்றச்சம்பவங்களை தடுக்க முடியல, போதை நடமாட்டத்தை தடுக்க முடியல. அப்புறம் எதுக்குங்க அந்த காவல்துறை அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருதா இல்லையா?